வாங்க வாங்க, எங்க போறீங்க?
கவிதை கணேசன் சேனலை பார்க்க
கவிதை கணேசன் சேனலை பார்க்க போறோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கவிதை கணேசன் சேனலை பாருங்க பாருங்க.
வாங்க வாங்க, கவிதை கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம் வாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு நன்றி நன்றி.
கவிதை கணேசன் தொலைக்காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
ஒப்படைக்கின்றேன், அறிவுரை ஒப்படைக்கின்றேன், எல்லாம் பரம்பொருளுக்கு அறிவுரை ஒப்படைக்கின்றேன், எல்லாம் பரம்பொருளுக்கு சூறை ஒப்படைக்கின்றேன், எல்லாம் பரம்பொருளுக்கு சூறை ஒப்படைக்கின்றேன். உட்காருங்க, உட்காருங்க.
உட்காருங்க. நீங்க கூட உட்காருங்க.
தாய் போற்றி
பையனை கொடு.
வாங்க, இடம் இருக்கா?
நவதி போய் உட்காரு உட்காரு.
எல்லாம் பரம்பொருளுக்கு மன ஒரு அறிவுரை சிவரை ஒப்படைக்கின்றேன்.
உட்காரு. இவன் இந்த பையன் என்ன ரெண்டு
இல்லை இல்லை, அப்படியே
ஓம் பாரதி இந்த தம்பி எப்படி ஓம் பாரடி ஐந்தாய் பறந்தாய் போற்றி, எல்லாம் பரம்பொருளுக்கு மன ஒரு அறிவுரை சிவரை ஒப்படைக்கின்றேன்.
நீங்க ரெண்டு பேரும் ஜோடியா உட்காரு.
நீ அவர் கழுத்தில் கொடுத்து அவர் கழுத்தில் கொடு.
நீங்கள் வந்து அவங்களுக்கு கொடுங்க, அவங்க வந்து உங்களுக்கு போடுவாங்க. ஆயிரம் கலனுடன் அணைந்தும் தாங்கிலும் ஆயிரம் குறைகள் வருவதொன்றில்லை. நாயகன் விழிமணி ஒன்றுவர் நாளுடல் வினை யாவும் வீயுமே.
இந்தாம்மா பால்.
அந்த குழந்தைக்கு, அந்த பையனுக்கு.
ரைட், பாருங்கம்மா, நல்ல நேரத்தில் உள்ளே வந்துட்டீங்க. மாடு பசு மாடு எல்லாம் உள்ளே வந்துருச்சு. இப்போ நல்ல நேரத்தில் நம்ம வந்து வேள்வியை செஞ்சிடணும், சரிங்களா?
இந்த இதை ஆஃப் பண்ணுங்க.
சிவா சிவா
ஐயா, இந்த மாதிரி அது உள்ள சாப்பிட்றதுக்கா
மாலை ஒன்று இருக்குங்களா?
ஒன்று இருக்கு.
ஆமா, சாமி படத்துக்கு
சாமி படத்து உண்மை குழம்பு வடிகொடு கணபதி வழிபடும் அவரிட கடிகணபதி வராலினன் மிகுடை வடிவினர் பயில்வழி வளமுறை இறையே. சிவனெனும் நாமம் தனக்கே உடைய செம்மேனி அம்மானவனை ஆட்கொண்டு அளித்திருமாகில் அவனுடையான் பவன நாமம் பிடித்து திரிந்து பண்ணால் அழைத்தால் பண்ணால் அழைப்பொழியான் என்றது படுமே சிவம் எதிர்படுமே.
ஆணி இருக்கா? ஆணி
எல்லாம் அல்ல இறைவன் பாதகம் விளக்கி வணங்குகின்றேன். திரு வாயில் விளக்கி வணங்குகின்றேன். திரு முடிநீர் விளக்கி வணங்குகின்றேன். பெருங்குளக்காலை முழுகி பக்தருக்கு பித்தராகி அரும்புடு மலர் கொண்டாங்க ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கும் தூமடவளார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவுர் வீராட்டனரே. சோதியே சுடரே சோழொளி விளக்கே சுரிகடல் பனைமுனை மணந்தை பாதியே பரணி பால் கொள்ள நிற்றாய் மங்கை தயனும் ஆளும் அறியா நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறைம குன்னம் ஏவேசி ராதிய அடியநாதரை தயத்தால் அறிந்து சென்றுள்ளாயே. கேட்டவை உண்ணும் விரிசடை நந்திக்கு காட்டவும் நாவிலும் காலையும் மாலையும் ஊட்டவி ஆவனா உள்ளம் குளிர்விக்கும் பாட்டவை காட்டுதும் பாலவி யாமே.
ஓம் தன்னும் தலைவா போற்றும், உயிரொளி பிரானே போற்றும், அவரோடு இவள் போற்றி, மேரு கூறா போற்றி, மண்ணொளி முதலே போற்றும், இறைதிரு இதயமே போற்றும், இறைதிரு முகமே போற்றி, இறைதிரு முடியே போற்றி, இறைதிரு வடிவே போற்றி, இறைதிரு கண்ணே போற்றி, இறைதிரு கருவியே போற்றி போற்றி.
மாமா இங்க போயிடுங்க. எத்தனை அணி?
கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் செப்பர வியோமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற புங்கடல் போற்றி போற்றி. ஒளிநீர் அணிந்தன் உளமே புகுந்து அதனால். ஓம் சிவாய நம சிவாய நம.
குமரா, உங்கள்கிட்ட இன்னொரு ஆணி கொடுத்தேன்.
ம். அதெல்லாம் மேலே அடிச்சிட்டேங்க.
ஆ கத்தி கத்தி
கத்தியில் கத்தியில் சுற்றி ஐயாட்டுக்கு வாதியாட்டுக்கு
சிவாமுதம் பொழிகம்.
சுற்றியே இருக்குது.
எழுதத் தெரியவில்லை எரியும் கற்பூர ஜோதியை எழுத்தில் வடிக்க முடியவில்லை, அழுது தொழவும் இல்லை அவன் ஆயிரம் ஆயிரம் நாணங்கள் நெஞ்சில் இருந்தும் அழியவில்லை, பழுதை பார்க்கவில்லை பரமன் கடவுட்கண்களை கடையனில் பாய்ச்சிய கருணை களவும் இல்லை, எரிந்து முடியவில்லையாம் எரிந்து முடியவில்லை அவன் எங்கிருந்தாலும் என்னுள் எரியும் சிவம்தான் ஐயமில்லை.
வாதியாட்டுக்கு கொடுத்தா வெட்டினு இறங்கலாமா? நான் இதில் சுற்றியால தான் அடித்தேன், கத்தியால் அடித்தா வலிக்குது.
உதிக்கின்ற இந்திரன் அங்கி யமன் துதிக்கும் நிருதி வருணன் நல்வாயு மதிக்கும் குபேரன் வடதிசை ஈசன் நிதி தென்திசையும் நிறைந்து நின்றாரே. அஞ்சு முறை போடுங்க. ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம. பதினோரு முறை. ஓம் இறைதிரு இதயமே போற்றி, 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 ஓம் இறைதிரு இதயமே போற்றி. முதலாவதாக கணபதி வேள்வின்றதால விநாயகர் அகவல், ஔவையார் பாடிய விநாயகர் அகவல் வந்து விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
சாய் சாய் பை சாய் பை அந்த ரூமை திறந்து
சீத கலபச் செந்தாமரை பூம் பாத சிலம்பும் பல இசை பாட பொன்னரை
எங்க இருக்கு பாரு.
பொன்னரை நாணும் பூந்துகிலாடையும் வண்ண மருகில் வளர்ந்தழகரிப்ப வேழை வயிறும் பெரும் பரகோடும் வேக
நாணும் பூந்துகிலாடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தழகரிப்ப வேழை வயிறும் பெரும் பரக்கோடும் வேக முகமும்
மாமன் போயிட்டாரு.
முகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சீகரமும்
விலங்கு சிந்தூரமும் அஞ்சு கரமும்
ரொம்ப சரி
அங்குச
அங்குச
நல்லா தான்
பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட
பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட
அந்த ரூம் சார்
நீலமேனியும்
நீலமேனியும்
திறக்கிறதுக்கு
நான்ற வாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும்
நான்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும்
அண்ணா தான் அங்கே பிள்ளை
இரண்டு
இரண்டு
நிற்கிறாரு.
செவியும் இலங்கு
செவியும் இலங்கு பொன்முடியும்
அண்ணா இல்லைங்க சார்.
பொன்முடியும் திரண்ட முப்புரி நூல் திகழ
திரண்ட முப்புரி நூல் மார்பும் சொற்பதம் கடந்த துரியமைஞான அற்புதமீன்ற கற்பக களிரே முப்பழம் நுகரும் மூஷிக வாகன இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தான் எழுந்தருளி மாயா பிறவி மயக்கமறுத்து திருந்திய முதல் ஐந்தெழுத்து தெளிவாய் பொருந்தவி வந்தேன் உளந்தனி புகுந்து குருவடிவாகி குவலயம் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தென கருளி தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் கருணை இனியென கருளி
கருவிகளொடுக்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை
அறுத்திரு கடிந்து
தலமொரு நான்கும் தந்தென கருளி மலமொரு மூன்றின் மயக்கமறுத்து ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பது காட்டி ஆராதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்து இடபிங்களையின் எழுத்தறிவித்து கடையில் சுடுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணில் நானெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலின் கூடிய கூடிய சபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூன்றெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தினை அறிவித்து அமுத நிலையும் ஆதித்த இயக்கும் குமுத சகாயம் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும் உழச்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முகதூலம் சதுமுக சூட்சமும் இன்முகமாக இனிதென கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையும் தரிசனப்படுத்தி கரகா விரகர் சரணே.
அதாவது வந்து விநாயகர் பெருமானுடைய முழு அகவல் சொல்லி விநாயகர் பெருமானை முகத்தில் வேண்டுதல் செஞ்சிருக்காங்க. இதில் வந்து என்னென்னா நைட்டு உங்களுக்கு நான் நிறைய விஷயம் சொல்ல முடியல. அதனால் இப்போ நம்ம சில விஷயங்கள் சொல்கிறேன். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்துக்கிட்டோம், அப்புறம் நம்ம மீதி பூஜைக்குள்ளே போயிடலாம். ஏன்னா விநாயகர் கூப்பிட்டு உட்கார வச்சுன்னா எல்லா தடையும் நீங்கின மாதிரி இருக்கு. அதனால் அவரை ஃபஸ்ட்டு கூப்பிட்டு உட்கார வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் வந்து கலசம் வச்சுருக்கு பார்த்தீங்களா? இந்த கலசத்தில் நூல் சுற்றி பார்த்தீங்களா? இது வந்து எப்படின்னா நம்ம முழு உடம்பு தான் அதனுடைய பாவனை, வேற ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம விநாயகர் பெருமான உடம்பாக பாவிச்சு வர வைக்கிறது தான் அது. அதுதான் வந்து இந்த நூல் வந்து எழுபத்தஞ்சாயிரம் நாடி நரம்பு நம்ம உடம்புல இருக்கு. அதுதான் அது குறிக்கிறது தான். அப்புறம் அது உள்ள பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி வைப்பாங்க. தண்ணி வந்து நம்ம உடம்புல இருக்கிற ரத்தம் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம், கொஞ்சம் காயினு, அப்புறம் வந்து மூலிகை பொடிகள் அதெல்லாம் போட்டு வெட்டி வேறு இதெல்லாம் போட்டு தண்ணி இது பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அந்த எலுமிச்சம்பழம் வந்து இதயமாக பாவனை பண்ணி அதில் அது வந்து இது பண்ணுறது. அப்புறம் அந்த சப்த தாதுக்கள் நம்ம உடம்புல உடம்புல இருக்குது. அதே மாதிரி தசவாயுக்கள்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் குறிக்கிற அந்த மூலிகை பொடிகள் தான் அது உள்ள அதில் போட்டு மேலே பார்த்தீங்கன்னா தேங்காய் வச்சு போட்டு வச்சு இது பண்ணியிருக்கு. எப்படி நம்ம அதுக்கு ரெண்டு கன்று இருக்கோ அதே மாதிரி தேங்காய்க்கு பார்த்தீங்கன்னா மூணு கன்று இருக்கும். இறைவனுக்கு வந்து முக்கண்ணன்னு சொல்லுவாங்க சிவபெருமானை. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அந்த குமுறியை எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா மூணு கன்று அதில் இருக்கும். தே நம்ம தலை எப்படி உறுதியாக இருக்கோ அதே மாதிரி தேங்காவும் வந்து உறுதியான ஒரு தேங்காய். நம்ம மைண்டில் வந்து தூய்மையான எண்ணங்கள் இருந்தால் தூய்மையான விஷயங்கள் செய்வோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ள அந்த தேங்காய் தேங்காயில் பார்த்தீங்கன்னா அந்த ஓடை உடைச்ச உடனே வெள்ளையாக இருக்கும். நம்ம தூய்மையான ஒரு இறைவனை வந்து வணங்குறது அதுதான். அதை வச்சு நம்ம கலசமாக வந்து நம்ம நிறுவி இருக்கிறோம். அதுதான், வேற ஒன்றும் இல்லை அதில். இது அதனுடைய தாற்பயம். அடுத்து வந்து நம்ம அந்த நவக்கோள்கள் வச்சுருக்கோம். நவக்கோள் பார்த்தீங்கன்னா நடுவில் சூரியன் இருக்கும். அந்தாண்ட பக்கம் பார்த்தீங்கன்னா இது செவ்வாய், குரு, ராகு, கேது, சனீஸ்வரன், அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன். மொத்தம் வந்து ஒம்பது இதுவும் அதில் இருக்கும். ஒம்பது உரிய ஒம்பது கோள்களுக்குரிய அந்த நவதானியத்தை வச்சு இங்கே நம்ம ஒரு பொதுவான பாடலில் இப்போ நான் அவங்கள எழுந்தல் பண்ணிடுவோம். இங்கேயும் வேயுரு தோழிபங்கன் விடம் உண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடி மேல் அணிந்தென் முளமே புகுந்து அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே எல்லாம் வல்ல நவகோள் பாதகமும் முனீர் ஏற்றல் புரிவீர். நறுமண போயேற்றல் விளக்கொலி ஏற்றல் வீர் அமுது ஏற்றல் போற்றி ஏற்றல் புரிவீர். ஓம் காயும் கதிரொளி கதிரவனே போற்றி போற்றி. ஓம் சிவனா தலைவுத்த சந்திரனே போற்றி போற்றி. ஓம் செவ்வாய் பேர் கொண்ட செம்மலையே போற்றி போற்றி. ஓம் புத்திக்கானா என்ற புதனே போற்றி போற்றி. ஓம் வேணை வேணுக்கு என் மீது வைப்பாய் போற்றி போற்றி. ஓம் வெள்ளியே வேந்தே புரிந்தருவாய் போற்றி போற்றி. ஓம் சனியே சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் பாவம் நீக்கும் ராகுவே போற்றி போற்றி. ஓம் நாணமுடைய செம்மலே கேதுவே போற்றி போற்றி. ஓம் பற்பல திக்குகளில் நின்று நோக்கும் தெய்வ கோள்களே போற்றி போற்றி. ஓம் நாணியர் விரும்ப அவர் வழியில் நான் உன்னை உரைத்தேன் போற்றி போற்றி. ஓம் கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் தேடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர விவமாகும் திருச்சிற்றம்பலத்து நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. நவக்கோள் எழுந்தல் பண்ணியாச்சு. அடுத்ததா இப்போ விநாயகர் பெருமான் எழுந்தல் பண்ண உடனே அடுத்ததா முருகப்பெருமான். முருகப்பெருமான் பாடல் பாடுவாங்களா?
கைத்தல நிரகனே முத்தையத்தூர் பாடிட்டு பாடுங்க.
பாடுறீங்களா?
கைத்தல நிரகனே ஃபர்ஸ்ட் பாடுங்க.
பரவாயில்ல, பாடு.
முருகப்பெருமானை நம்ம எழுந்தருள செய்ய போகிறோம். இப்போ முருகப்பெருமான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருப்புகழ் பாடுற இடத்துல நான் இருப்பேன் அப்படின்றது அவருக்கு எல்லா அடியாருக்கும் அவர் சொன்ன ஒரு விஷயம். அது ஒரு விசிட்டிங் கார்டு மாதிரி. முருகப்பெருமான் திருப்புகழ் எங்கெல்லாம் பாடுகிறார்களோ அங்கெல்லாம் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, முருக பக்தர்களே வந்து கொஞ்சம் நான் பழைய காலத்தில் டிஎம் காதர் பாஷான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து அந்த உள்ள தூக்குது மேடைக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அது நீங்கள் அப்போ வந்து என்னன்னா, சுருளிமலை மேவும் சீலா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கு மேடைக்கு போன உடனே கடைசி ஆசை என்னன்னு சொல்லிட்டு கேட்பாங்க இல்லைங்களா?
காவடி சிந்து பாடினாங்க. காவடி சிந்து
அப்போ அவங்க கேட்கும்போது எனக்கு வந்து ஹார்மோனியம் போட்டு இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஹார்மோனியம் போட்டி வாங்கி அப்போ சுருளிமலை மேவும் சீலா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட ஆரம்பித்தோடனே அந்த கூட இட்டுன்னு வந்தவங்க எல்லாமே என்ன பண்ணிடுறாங்க, இந்த பாட்டை மறந்து கேட்டுட்டு இருக்காங்க.
மயங்கிட்டா.
அந்த டைம் போகுது, அந்த தூக்கு மேடைக்கு போயிட்டு அந்த கொடுக்குற நேரம் தாண்டி போயிட்டே இருக்குது. அது என்னன்னா, அந்த தூக்கு மேடைக்கு போயிட்டாங்கன்னா அந்த டைமும் கொடுத்தா தான் கரெக்டாக கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா மறுநாள் அவங்க நீதிபதிகிட்ட கூட்டின்னு வந்து இது என்ன காரணம் ஏன் என்னன்னு விசாரித்து அதுக்கப்புறம் தான் அதை சரி பண்ணுவாங்க. அதே மாதிரி சரி பண்ணி மறுநாள் கூப்பிட்டு போகிறாங்க நீதிபதிகிட்ட. நீதிபதிகிட்ட கூப்பிட்டு போனோடனே அப்போ இந்த மாதிரி வந்து ஒரு பாட்டு பாடினாரு, நாங்கள் எல்லாம் லயிச்சு கேட்டுட்டு இருந்துட்டோம், அது கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் மேலே தாண்டி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ உடனே அப்போ அப்படி என்ன தான் ஒரு பாட்டு பாடினாரு, இங்கே பாட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அதே பாடலை இங்கே பாடுறாரு. இங்கேயும் அதே மாதிரி நேரம் கடந்து போயிடுச்சு. அப்போ அவர் சொல்கிறாரு, இவ்வளோ அருமையாக பாடல் பாடி முருகப்பெருமானை வந்து இது பண்ணுறாரு, இவர் எப்படி வந்து தவறு செய்திருப்பாரு, வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து ரிலீஸ் பண்ணிடுறாங்க. அது மாதிரி இப்போ முருகப்பெருமானுக்கு ஒரு திருப்புகழ் விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
அங்க இருக்கும்பா.
அவனிதனிலே பிறந்து
மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனாய்
அருமழலையே மிகுந்து
குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்த
பதினாறாய் சிவகலைகளாக மங்கள் மிகவும் மறைவோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து
துதியாமல் தெரிவுகள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று
திரியும் அடியேனை உந்தன் அடி சேராய்.
மௌன உபதேச கம்பு மதி அருகுவேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமாரதுங்க வடிவேலா பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கடல் வீரா பரமபதமே சொரிந்த முருகனவே உகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே.
உகந்து பழனிமலை மீதமர்ந்த பெருமானே, பழனிமலை மீதமர்ந்த பெருமானே. அதாவது முத்தமிழ் கடவுளை நம்ம கூப்பிட்டுட்டோம். முத்தமிழ் கடவுளுக்கு உபதேசம் செய்தவர் முருகப்பெருமான். அந்த உபதேசம் பெற்ற சிவபெருமானை இப்போது நம்ம இங்கே எழுந்துருக்கோம். சடை மீது சடை மீது சந்திரனை கொண்டவா, உன்மழுபடை மீது பூவை வைக்கவா, தலையாலே தினமும் வணங்கி வந்து மனமும் கூட சேர்ந்து வணங்கியது கங்காதரனாய் விளங்கிய முக்கண்ணாம் வேதகிரி என்னும் திருக்கழுகுன்றமே, வேதகிரி என்னும் திருக்கழுகுன்றமே.
போட்டுட்டே இருங்க, போட்டுட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வெடிக்காது.
அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ஆணும் பெண்ணும் சமம் என்று சொல்லி அந்த உமைக்கு வந்து இடது பாகத்தை கொடுத்தேன். அதனால தான் உங்களை வந்து உட்கார சொல்லும்போது கூட நான் உங்களுக்கு இடது பக்கமும் அவங்கள உட்கார சொன்னேன். ரெண்டு பேரும் சமம் தான் இந்த இடத்துல. அடுத்ததாக வந்து அந்த உமையை வந்து இப்பொழுது நம்ம கூப்பிடணும். உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகமடு உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளை பொழுது மலர்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமத் தோயம் என்ன இல்லாமை சொல்லி ஒருவதம் பாற்சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைவுகிற நித்தம் நெடுதவம் கல்லாமை கற்ற கைவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மீன்களே. அடுத்ததா வந்து அந்த உமையின் அண்ணனான பெருமாளை இப்போது நம்ம அழைக்கின்றோம். அது கரெக்டாக வந்து அமையும், நம்ம ஒன்றும் கிடையாது. நம்ம தமிழில் சொல்லும்போது சாமிக்கு உணர்வுபூர்வமாக சொல்லும்போது தானாகவே அது வந்து அமைஞ்சிடும் அனுகிரகமா. சிலக்கை முத்தார மணிமுத்த திருத்தோடு தோடு துணைக்கை அம்பு வைரம் வைரம் சொட்டு மோதிரமே கலைக்கை சங்கு சித்திர சக்கரக்கை இதனகம் இருந்தவாறே நாளும் உறையூர் திருமண அழகிய மணவாளன் வந்தவாறே. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கன் அச்சுதாமரரேரே ஆயதம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிரையான் போய் இந்திர லோகமாலும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. அடுத்ததாக வைணவத்தின் குருவான மகாலட்சுமி தேவி இப்போது நம்ம.
கரவீரலக்குமி முதல் மாகாளி சோமநாதம் வரை கொண்டேன். மனம் விண்டே ஒரு நாளும் பேசியது இல்லை. கனவு நீ இல்லை, கற்பனை வளம் நீ இல்லை. கனிமதுர சோலையுள் மாங்கனி போல் உறைபவளே, ககன ஆகாசம் எல்லாம் எனக்கு இணைவு வளம் தாயே. அடுத்தது காளி தேவிக்காக ஒரு பாடல் வந்து நம்ம செய்வோம். முத்து நகையாயிரம் செய் மூலசக்தி காளியம்மா, முத்து நகையாயிரம் செய் மூலசக்தி காளியம்மா, சித்திரத்து பாவை உன்னை பக்தரிடம் காண வந்தேன். கொத்துமணி மாலையணி கோல விழி நாயகிய, சித்தமுடன் சத்தப்படி வந்து என்னை பாட பணி, சித்தமுடன் சத்தப்படி வந்து என்னை பாட பணி. அதாவது வந்து அது நீ என்ன பண்ணாலும் அது போக மாட்டேங்குதுன்னா என்ன அர்த்தம்? அப்படியே விட்டுருங்க அதை. முத்து நகையாயிரம் செய் மூலசக்தி காளி அம்மா, சித்திரத்து பாவை உன்னை பக்தரிடம் காண வந்தேன். கொத்துமணி மாலையணி கோலவிழி நாயகியே, சித்தமுடன் சத்தப்படி வந்து என்னை பாட பணி. மகாகாளியை வந்து நம்ம கூப்பிடுறோம். அடுத்ததா வந்து இந்த நவக்கோள் பதிகம்னு சொல்லுவாங்க. அந்த நவக்கோள் பதிகத்தை இப்போது வந்து நம்ம ஒன்று ஒன்றா சொல்லி அவங்கவுங்களும் கொஞ்சம் கொஞ்சம் அதில் வந்து இதில் சேர்த்துட்டாங்கன்னா அது வந்து எல்லாருமே வந்து வீட்டுக்கு வந்தவங்க எல்லாருமே வேள்வியில் கலந்துருந்தாவும் அவருடைய அனுகிரகத்தை நம்ம பூர்ணமாக பெறுவதற்கும் ஒரு ஆசி யோகம் இருக்கும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஒரு பாட்டு பாடும்போது அவங்கவுங்களும் உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வேள்வியில் சமைத்து போட்டு அவங்களுக்கு என்னவோ அதை வேள்விக்கு கொடுங்க. எல்லாரையும் வர சொல்லுங்கள், சீக்கிரமாக வர சொல்லுங்கள். எல்லாருக்கும் டைம் ஆகிடுது. நான் கூப்பிடுறேன், நீ பாடு. வாங்க ஐயா. பாப்பா நீ ஏந்து வா, போடியா. இந்தா போடு போடு, பாடுப்பா.
போடுவாங்க, அங்க வாங்க. வேயிரு தோழி பங்கன் விடம் உண்ட கண்ணன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்த நுலமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே என்பொடு கொம்பிடாமை இவை மார்பிலங்கை எருதேழு ஏழையுடனே பொன் பொதி மத்த மாலை புனல் சூடி வந்தேன் உளமே புகுந்த அதனால் ஒன்பதொன்றேழு பதினெட்டோடாறு உடனாய நாள்கள் அவைதாம் அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகனி ஒளி நீரணிந்து உமையோடு வெள்ளை விடமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அங்கி நமனோடு தூதர் கொடு நோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
நல்லா வேண்டி போடுங்க ஐயா, நீங்கள் தான் ஆசி வாங்கணும் எல்லாமே. போடு. இந்த நீ நீ போடு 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 போடு. நீ வாப்பா, நீ போடுப்பா, நீ உட்கார். ஆளுக்கு ஒரு டைம் எல்லாருமே வர சொல்லு டக்கு டக்குன்னு. வாங்கம்மா, அப்படி வாங்க.
நஞ்சனை கண்ட நெந்தை மடவாழ்த்தனோடு விடையேறும் நங்கள் பரமன் துஞ்சில் வந்தி கொன்றை முடிமேல் அணிந்த நுலமே புகுந்ததனால் நெஞ்சினா உணரோடு உரு இடியும் இன்னும் மிகையான பூதம் அவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு
வாப்பா, தள்ளியாமா.
வேற யாராவது இருக்காங்களா?
மிகவே. வாழ்வரி அதலை தாடவரி கோவணத்தர் மடவாழ்த்தனோடு முடனாய் நான் மலர் வன்னி கொன்றை நல் சூடி வந்தேன் உளமே புகுந்த அதனால் கோலரி உழுவையோடு கொலையான கேள் கொடு நாகமோடு
ஐயா வேற யாராவது இருக்கீங்களா? வேண்டிக்கிறேன் பண்ணணுமா? அவ்வளோதானே?
இப்ப அதை பயன்படுத்தாதீங்க.
கரடி ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல
குளிச்சிங்க குளிச்சிங்க தோட்டத்துல
அம்மா,
அடியார் அவர்க்கு
அந்த தேசிங்க கொடுக்காதீங்க.
ரெடி ஆயிடுச்சா?
மிகவே.
பால் கரைச்சி ரெடி ஆயிடுச்சா?
செப்பில முலைமனங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வ நடைவார் ஒப்பில மதியும் அப்பு முடிமேல் அணிந்த நுலமே புகுந்ததனால் வெப்பொடு குளிரும் வாத மிகையான பித்து மிகையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே புகுந்ததனால்.
வேற என்ன இருக்கு? வேற எல்லாம் என்ன இருக்கு? அவ்வளோதானே? எல்லாம் நிறைய.
ஏழ்கடல் சூழிலங்கை அதை எந்த நோடு இடரான வந்து நலியா ஆழ்கடல் நல்ல
ஒரு ஒரு ஆப்பிள் ஒன்று கட் பண்ணுங்க. ம்.
சித்தி எங்கப்பா?
நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. பல பல வேடமாகும் பல நாரி பாகன்.
எனவே அப்படின்னு சொல்லிட்டு இதில் முடியும். திருஞான சம்பந்தருடைய பாடல் இது. அவங்ககிட்ட கொடுங்க சொல்லுங்க.
எல்லாம் பூ வச்சுக்கிட்டாங்க.
இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நவகோள் பதிகம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த கதை இருந்தாலும் சொல்கிறேன்.
இதோ இருக்கு.
இந்த பாடலை பாடி தான் நம்மளுடைய சுதந்திரம் வாங்கினாங்க.
அது இப்போ அதை கொடுங்க, அதை கொடுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நேருகிட்ட சுதந்திரம் வாங்கி செங்கோலை கொடுக்கும்போது திருவாடுதுறை ஆனந்தத்தில் இருபத்தி ஓராம் பட்டம் சுவாமி ஒருத்தவங்க இருந்தாங்க.
அதை எடுத்துக்க போனேன் ஐயா.
அவங்க தான் என்ன பண்ணாங்க, இந்த பாடலை போய் பாடி செங்கோலை வாங்கினாங்க. அது ஒன்று. அடுத்தது வந்து இது பார்த்தீங்கன்னா அப்பர் சுவாமி ஞானசம்பந்தர்கிட்ட சொல்றாரு, நான் இது மாதிரி மதுரைக்கு போக போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ சொல்லும்போது அவங்க சொல்றாங்க, நாளும் கோளும் சரியில்லை, நீ இப்போ போக வேண்டாம், உனக்கு துன்பம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, என் இதயத்துல எனக்கு நெஞ்சத்துல இறைவனே அம்பாலே இருக்கும்போது எனக்கு யார் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன ஒரு சவால் விட்டு பாடின பாடல் தான் இந்த நவக்கோள் பதிகம். அதனால தான் நம்ம இந்த பாடலை பாடி எல்லா எல்லா கையாலையும் நம்ம இதில் சேர்க்கணும் அப்படின்றது தான் சேர்த்தோம். வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் ஒரு ஆப்பிள் தின்னு கொடுங்க. வெட்டவி உண்ணும் புரிசடை நந்திக்கு ஒன்று ஒன்று வைங்க, ஒன்று ஒன்று வைங்க, ஒன்று ஒன்று வைங்க. வெட்டவி உண்ணும் புரிசடை நந்திக்கு காட்ட உண்ணாமிலம் காலையும் மாலையும் உட்டவி ஆள் ஒன்று ஒன்று வைங்க. வெட்டவி உண்ணும் புரிசடை நந்தி காட்ட உண்ணாமிலம் காலையும் மாலையும் உட்டவி யாவனா உள்ளம் குளிர்விக்கும் பாட்டவி காட்டுதும் பாலவி யாமே.
அந்த இதில் கட்டி
பால்.
மாலை மதியமும் விசு தென்னலும் முகிலவேனிலும் முசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. ஆ வைங்க வைங்க.
ம் வாங்க, கற்பூரம் ஏற்றி வைங்க.
ஆ வாங்க வாங்க.
போம்மா.
தவறுமா, இவ்வளோ நேரம் நம்ம பூஜை செஞ்சோம்.
ம், உள்ள போங்க.
இந்த வீட்டுக்கு வந்ததா முதல் முதல்ல எது வந்து நம்ம உறுதி செய்யணும்னா இந்த பால் காய்ச்சலை தான் உறுதி செய்யணும். இப்போ நீங்கள் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, வள்ளலார் எப்படி ஒரு அணைய அடுப்பை ஏற்றி வச்சு நூற்றி ஐம்பத்தஞ்சு வருஷமாக எல்லாருக்கும் பசிப்பிணி போக்கி கொண்டு இருக்கோ, அதுபோல் இந்த வீட்டில் வரவங்க எல்லாரும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் எல்லாரும் வந்து சாப்பிட்டு இன்புற்று இருக்கணும். அதுதான் வந்து இங்கே நம்ம ஹைலைட்டு. அவரை நினச்சிக்கிட்டு இந்த வீட்லேயும் வந்து எந்த விதமான எதுவும் இருக்கக்கூடாது, எல்லாரும் சாப்பிட்டு எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும். அதுதான் நமக்கு தேவை. அவரை நினச்சிக்கிட்டு ஒரு கற்பூரத்தை ஏற்றி அங்கே வைங்க ஃபஸ்ட்டு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த குச்சி எடுத்து அது மாதிரி அந்த அந்த வே வேள்வியிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது அது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இப்போ பால் எடுத்து மேலே வச்சுருங்க. பால் ஊற்றி வச்சுக்காங்களா பாருங்க, எடுத்து வச்சுங்க. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்க கரிமுகத்து தூமணியே சங்கத்தமிழ் மூன்றும் தாம். மணி மணி
அம்மா, அடுப்பை பார்த்துக்கோ.
உள்ள போற என்னன்னா நிறைய வியூ.